அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திருவாரூர் மாவட்டத்தில் வெற்றி யாருக்கு? திருவாரூர் மாவட்டம் கலைஞர் அவர்களின் சொந்த மாவட்டம். கலைஞர் இறப்பதற்கு முன்பாக தனது கடைசி தேர்தலில் திருவாரூர் தொகுதியில்தான் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். மேலும் ஸ்டாலின் அவர்களின் சொந்த மாவட்டம் இது என டெல்டாவிற்கு வரும்பொழுதெல்லாம் ஸ்டாலின் அவர்கள் கூறிக்கொண்டிருக்கக்கூடிய மாவட்டம் திருவாரூர் மாவட்டம். சசிகலா அவர்களுக்கும் சொந்த மாவட்டம்தான். மேலும் டிடிவி தினகரன், TR Balu என அரசியல் பிரபலங்களை அதிகமாக கொண்ட மாவட்டம் திருவாரூர் மாவட்டம். திருவாரூர் மாவட்டத்தில் 4 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. இதில் 3 பொது தொகுதிகளும் ஒரு தனி தொகுதியும் உள்ளது. நாம் ஏற்கனவே பார்த்துவிட்டோம், தமிழகத்தில் 4 முனை போட்டி என திமுக கூட்டணி வலிமையாக உள்ளது. டெல்டா பகுதிகளில் அதிமுக கூட்டணியில் OPS, TTV Dinakaran இல்லாத பட்சத்தில் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. மேலும் இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக முக்குலத்தோர், தேவேந்திரகுல வேளாளர்கள், முத்தரையர்கள், பட்டியலின மக்கள் கணிசமாக செறிந்து வாழ்ந்து வருகிறார்கள். திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திருத்துறைப்பூண்டி தனி தொகுதி. இந்த தொகுதியை திமுக தனது கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கியிருந்தது. கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளரான திரு மாரிமுத்து அவர்கள் 97,092 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து அதிமுகவின் வேட்பாளர் சுரேஷ்குமார் அவர்கள் போட்டியிட்டு 67,024 வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். வரும் தேர்தலில் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இங்கு அதிகம் இருப்பதாக கூறப்படுகிறது. நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் திமுகவிற்கு 46% மக்களும், அதிமுகவிற்கு 38% மக்களும், தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 6% மக்களும், நாம் தமிழர் கட்சிக்கு 4% மக்களும் வாக்களித்துள்ளார்கள். எனவே திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. மன்னார்குடி தொகுதி, இது சசிகலா, டிடிவி தினகரன் போன்றவர்களுக்கு சொந்த தொகுதி என்று பார்த்தோம். இதே போன்று திமுகவினுடைய பொருளாளரான TR Balu அவர்களின் மகனான தற்பொழுதைய அமைச்சராக இருந்து வரக்கூடிய TRP ராஜா அவர்கள் போட்டியிட்ட தொகுதி. எனவே இது நட்சத்திர தொகுதியாக பார்க்கப்பட்டு வருகிறது. இங்கு TRP ராஜா அவர்கள் போட்டியிட்டு 87,172 வாக்குகளை பெற்று 38,000த்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து அதிமுக வேட்பாளர் ராஜமாணிக்கம் அவர்கள் போட்டியிட்டு 49,779 வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். வரும் தேர்தலில் திமுகவிற்கு 40% பேரும், அதிமுகவிற்கு 31% பேரும், தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 6% பேரும், நாம் தமிழர் கட்சிக்கு 2% பேரும் ஆதரவு அளித்துள்ளார்கள். வரும் தேர்தலிலும் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே அதிகபட்சமாக உள்ளது. திருவாரூர் தொகுதி, திருவாரூர் தொகுதியில் திமுக வேட்பாளர் பூண்டி கலைவாணன் அவர்கள் போட்டியிட்டு 1,08,906 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் பன்னீர்செல்வம் அவர்கள் 57,732 வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். வரும் தேர்தலில் திமுகவிற்கு 46% பேரும், அதிமுகவிற்கு 30% பேரும், தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 8% பேரும், நாம் தமிழர் கட்சிக்கு 6% பேரும் ஆதரவளித்துள்ளார்கள். எனவே திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இங்கு அதிகபட்சமாக உள்ளது. நன்னிலம் சட்டப்பேரவை தொகுதி. இங்கு அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான காமராஜ் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி. இதுவும் நட்சத்திர தொகுதியாக பார்க்கப்பட்டு வருகிறது. திமுக வேட்பாளர் திரு ஜோதிராமன் அவர்கள் 99,213 வாக்குகளை பெற்று சுமார் 4000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்திருந்தார். அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் காமராஜ் அவர்கள் 1,03,637 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். வரும் தேர்தலில் திமுகவிற்கு 41% பேரும், அதிமுகவிற்கு 41% பேரும், தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 8% பேரும், நாம் தமிழர் கட்சிக்கு 3% பேரும் ஆதரவு நல்கியுள்ளார்கள். எனவே இந்த தொகுதியில் இழுபறி நிலவும் என்று கூறப்பட்டு வருகிறது. திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள 4 சட்டப்பேரவை தொகுதிகளில் 3 தொகுதிகளை திமுக கைப்பற்றும் என்றும் ஒரு தொகுதி இழுபறியில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.